குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இது வரைக்கும் நூற்றி பத்து பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் நூற்றி பதினொன்று. கனவு கண்டார் போல் எனக்கு காட்டி மறைத்தே இருக்க நினைவை பரவெளி மேல் நிறுத்துவதும் எக்காலம். பரவெளி அப்படின்னா ஆகாய வெளி. கனவில் கண்டது போல் காட்டி மறைந்திருக்கும் இறைவனை நினைவில் பரவெளிமேல் நிறுத்தி காண்பதும் இனி எந்த காலமோ. பாடல் நூற்றி பனிரெண்டு. ஆரென்று கேட்டதுவும் அறிவு வந்து கண்டதுவும் பாரென்று சொன்னதுவும் பகுத்தறிவது எக்காலம். ஆர் அப்படின்னா யார் அப்படின்னு அர்த்தம். இறைவன் யார் என்று கேட்ட அறிவும் அறிவு வளர்ந்த பின்பு அவரை கண்டதுவும் பார் என்று கூறிய ஞான பகுதியும் எவை என்று பகுத்து உணர்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி பதிமூன்று. நினைக்கும் நினைவு தோறும் நிறைந்த பரிபூரணத்தை முனைக்கு மேல் கண்டு கண்ணில் முளைந்தெழுப்பது எக்காலம். பரிபூரணம் அப்படின்னா சிறிதும் இடைவெளி இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். எண்ணும் எண்ணங்களில் எல்லாம் நிறைந்த பரிபூரணம் ஆதாரங்களின் மேலானதாய் நிற்பது கண்டு கண்ணிலேயே முளைத்தது போல் அதனை காண்பது எந்த காலமோ. பாடல் நூற்றி பதினான்கு. முப்பாழும் பாழாய் முதற்பாழும் சூனியமாய் அப்பாழும் பாழா அன்பு செய்வது எக்காலம். பாழ் அப்படின்னா சூனியம், அதாவது ஒன்றும் இல்லாமல் இருப்பது அப்படின்னு அர்த்தம். உடலிலும் அதை தாண்டி நெடுந்தொலைவில் சூனியமாய் இருப்பதை மூன்று பாழ் என்பார்கள். இவை மூன்றையும் கண்டு முடித்து நான் அன்பு செய்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி பதினைந்து. சீயின்றெழுந்து தெளிந்து நின்று வான் பொருளை நீ என்று கண்டு நிலை பெறுவது எக்காலம். வான்பொருள் அப்படின்னா பெரும் பொருள். காண்பதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்தும் காண இயலாத போது சீ என்று வெறுத்ததை பிறகு தெளிந்து இதுவே அப்பெரும் பொருள் என கண்டதும் இறைவா நீதான் அப்பரம்பொருள் என ஒன்றுபடுவதும் எந்த காலமோ. பாடல் நூற்றி பதினாறு. வவ்வெழுத்தும் அவ்வெழுத்தும் வாளாகும் சிவ்வெழுத்தும் எவ்வெழுத்தினுள்ளே அடங்கி நிற்பது எக்காலம். வவ்வெழுத்து அப்படின்னா வ, சிவ்வெழுத்து அப்படின்னா சி, எவ்வெழுத்து அப்படின்னா யா. ஓம் நம சிவாய என்ற ஆறு எழுத்துகளும் ஆறு யோக ஆதாரங்களிலும் ஒவ்வொரு எழுத்தாய் நிற்கும். அவற்றிலிருந்து குண்டலினி ஏறி நெற்றி வரை அடங்கி நிற்பதை பயின்று அறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி பதினேழு. எழுத்தெல்லாம் மாண்டிறந்தே ஏகமாய் நின்றதிலே அழுத்தமாய் சிந்தை வைத்து அன்பு கொள்வது எக்காலம். மாண்டிறந்து அப்படின்னா விடுத்து அப்படின்னு அர்த்தம். மேற்காணும் பாடலில் கூறிய எழுத்துள்ள இடங்களில் அவற்றை உச்சரித்து ஒளி ஏற்றுவதை விடுத்து ஏகமாய் ஓர் ஒளி தூணாய் நிற்பதை சிந்தையில் அழுத்தமாக கருதி அன்பு கொள்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி பதினெட்டு. அருவாய் உருவாகி ஆதியந்தமாகி நின்று குருவாகி வந்தனை யாட்கொண்டு அருள்வது எக்காலம். அருவாய் அப்படின்னா உருவமற்று, ஆதி அப்படின்னா தொடக்கம், அந்தம் அப்படின்னா முடிவு. உருவம் அற்றும் உருவத்தோடும் ஆதியும் முடிவாகவும் குருவாகவும் வந்து என்னை ஆட்கொண்டு அருள்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி பத்தொன்பது. நானென்று அறிந்தவனை நான் அறியா காலமெல்லாம் தானென்று நீயிருந்த தன்னை அறிவது எக்காலம். நான் அறியா காலம் அப்படின்னா நான் அறிந்து கொள்ளாமல் இருந்த காலம். நானே அவன் என்று அறிந்த அந்த கடவுளை நான் அறிந்து கொள்ளாமல் இருந்த காலம் எல்லாம் தான் என்று தனியே இருந்ததை அறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி இருபது. என் மயமாய் கண்டதெல்லாம் எண்ணி எண்ணி பார்த்த பின்பு தன்மயமாய் கொண்டதிலே சார்ந்து நிற்பது எக்காலம். என் மயமாய் அப்படின்னா என்னை உள் அடக்கி, என்னை உள் அடக்கி நான் கண்டது எல்லாம் இறைவனை உள்ளடக்கி இருப்பதில் சார்ந்திருப்பது எந்த காலமோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் நூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.